எல்லாவற்றையும் மேலை நாடுகளுக்கு முன்னால் கண்டறிந்தாலும் இந்தியாவும் சீனமும் கொரியாவும் ஏன் பின்தங்கி போயின? கிழக்கு நாடுகளில் ஒரே ஒரு விதிவிலக்காக ஜப்பான் எப்படி முன்னேறிற்று? வேறொன்றுமல்ல, அறிவியலை நம்பியவர்கள் முன்னேறினார்கள், மதத்தை நம்பியவர்கள் பின்னடைவுக்கு உள்ளானார்கள். இந்தியா ஒரு கட்டத்தில் மேலை நாடுகளால் பார்க்கப்பட்ட, ஓ இவ்வளவு வளர்ந்திருக்கிற கண்டுபிடிப்புகளை உடைய நாடு என்று எண்ணப்பட்ட கட்டம் ஒன்று உண்டு என்று சொல்கிறார். மிகச் சாதாரணமாக மூன்று செய்திகளை அவர் சொல்கிறார். இந்தியாவில் இருக்கிற 3, 2 விளைபொருள்கள், ஒரு தொழில் திறன், இவற்றை பார்த்து மேலை நாடுகள் வியந்தன. முதலில் அவர் சொல்லுவது, இந்தியாவுக்கு பொருளாதாரத்திலும் மற்ற இடங்களிலும் பெருமை தேடி தந்தது இந்தியாவிலே விளைந்த இந்த அவுரி செடி என்கிறார். எனக்கு இந்த அவுரி செடி என்றால் என்ன என்று தெரியவில்லை. இன்று காலையிலிருந்து கிராமத்தைச் சேர்ந்தவர்களிடத்திலே எல்லாம் நான் கேட்டேன். பிறகு அதற்கான ஆங்கில சொல்லை பார்க்கிற போது எனக்கு வியப்பாக இருந்தது. அவுரி செடி பற்றி திராவிட மொழிநூல் ஞாயிறு நம்முடைய ஐயா பாவாணர் அவர்கள் எழுதியிருக்கிறார். கவனமாக மொழி ஞாயிறு என்றே அவரை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவருக்கு வழங்கப்பட்ட பட்டம் 1957இல் திராவிட மொழிநூல் ஞாயிறு. கவனமாக திராவிடத்தை மறைப்பார்கள். திராவிட மொழிநூல் ஞாயிறு ஐயா பாவாணர் அவர்கள் இந்த அவுரி செடி என்று போட்டு அதில் எத்தனை விதமான அவுரி செடிகள் இருக்கின்றன என்று எழுதுகிறார். அது அடிப்படையில் வேறொன்றும் அல்ல, அந்த அவுரி செடியினுடைய சாயம், அதை அந்த இலையை தூள் தூளாக்கி அந்த பொடியை கலந்தால் அந்த சாயம் துணிகளில் அப்படியே பற்றி கொள்ளும். வேலை நாடுகளில் கண்டுபிடிப்பதற்கு முன்னால் அந்த அவுரி செடியின் சாயம்தான் உலகம் முழுவதும் புகழ் பெற்றதாக இருந்தது. பாவாணர் எழுதுகிறார், அது வெறும் துணிகளுக்கு சாயம் பூசுவது மட்டும் இல்லை, அந்த இலைகளை பொடி பொடியாக ஆக்கி அதனை சாயமாக ஆக்கி தலையில் பூசிக்கொண்டால் இந்த நரைமுடி தெரியவே தெரியாதுங்கிறார். எனக்கு தெரியாமல் போய்விட்டது. ஆகையினாலே அந்த அவுரி செடியை ஆங்கிலேயர்களே பார்த்து வியந்தார்கள். அதற்கு என்ன பெயர் வைப்பது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. பொதுவாக ஒரு பொருள் ஒரு தேசத்தில் விளைகிறது என்றால் அதன் பெயர் இன்னொரு தேசத்துக்கு போகிற போது இதனை ஒட்டி இருக்கும். நமக்கு தெரியும், அரிசி என்பது ரைஸ் என்றாகும். ஏனென்றால் அரிசி அங்கே விளையவில்லை, எனவே அரிசி ரைஸ் ஆகும். தாக்கு அட்டாக் ஆகாது, ஏனென்றால் அவனுக்கும் தாக்க தெரியும். தாக்கு என்பதை இங்கே இருந்து கற்றுக்கொண்டு போக வேண்டும் என்கிற தேவையில்லை. அப்படி இந்த அவுரி என்பதற்கு அவர்கள் வைத்த பெயர் அது இந்தியாவிலே இருந்து வந்திருக்கிறது என்று இந்தியா என்று சொல்லி அதற்கு பிறகு அதை இண்டிகோ என்று, இண்டிகோ பிளான்ட் என்று அதற்கு பெயர். இண்டிகோ விமானத்தில் பல முறை பயணம் செய்திருக்கிறேன். அந்த இண்டிகோ இங்கே இருந்து தான் போயிருக்கிறது என்பது ஒரு செய்தி. இண்டிகோ பிளான்ட் என்று தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த இண்டிகோ பிளான்ட் அவுரி செடி, அவுரி செடியினுடைய ஏற்றுமதி. இரண்டாவதாக நேரு அவர்கள் எழுதுகிறார், இந்தியாவின் தென்பகுதியில் விளைந்த மிளகு உலகம் முழுவதும் அதை பார்த்து வியந்தது. அலரிக் என்கிற ரோமாபுரியின் சிற்றரசன் ஒருவன் இதற்காகவே இந்தியாவுக்கு வந்து தென்பகுதிக்கு போய் 300 பவுண்டு மிளகு வாங்கி கொண்டு அந்த சிற்றரசன் போனான் என்கிற செய்தியும். மிளகின் பெருமை நமக்கு தெரியவில்லை, அவுரி செடியின் பெருமை நமக்கு தெரியவில்லை. மூன்றாவதாக ஒரு தொழில் திறனை அவர் சொல்கிறார். எஃகு அதனை உருக்கி வாளாக, வேலாக, கத்தியாக ஆக்குகிற ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப ஆற்றல் இந்தியாவில் இருந்தவர்களிடம் இருந்தது. எனவே ஆயுதங்களை தயாரித்து கொடுக்கிற ஒரு நாடாகவும் இந்தியா இருந்தது. இந்த மூன்றையும் குறிப்பாக நாம் சொல்லலாம். இந்த மூன்றும் ஒரு மிகப்பெரிய அறிமுகத்தை மேலை நாடுகளிலே கொடுத்தது. ஆனால் அவர் சொல்ல வருகிற அடுத்த செய்தி, நாம் தான் இங்கே இருந்து எஃகை வடிவமைத்து வேலாக வாளாக மாற்றி கொடுத்தோம். அதற்கு பிறகு அவர்கள் புதிய புதிய கருவிகளை கண்டுபிடித்து விட்டார்கள். மிகச் சுருக்கமாக நேரு சொல்லுகிறார், இந்த மனிதன் என்பவன் கருவிகளை கண்டுபிடிக்கிற விலங்கு. ஒரு பழைய சொலவடை, இந்த மனிதன் என்பவன் கருவிகளை கண்டுபிடிக்கிற விலங்கு. விலங்கை நாம் வென்றதே கருவிகளை கண்டுபிடித்ததால் தான். இல்லையானால் விலங்குகளினுடைய இயல்பான வலிமைக்கு முன்னால் நாம் வெற்றி பெற்றிருக்கவே முடியாது. எந்த புலியையும் எந்த யானையையும் எந்த மனிதனாலும் வென்றிருக்க முடியாது. நமக்கான வெற்றி எங்கே இருந்து கிடைக்கிறது என்றால் நாம் கண்டுபிடித்த கருவிகளிலே இருந்து கிடைக்கிறது. மேலும் மேலும் கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அறிவியல் வளர்ச்சி வருகிற போது மேலை நாடுகள் வளர்ந்து கொண்டே போகின்றன. மதத்தில் தேங்கி நின்ற கீழை நாடுகள் பின்னடைவுக்கு உள்ளாகின்றன. இந்த செய்தியை மிக அழுத்தமாக சொல்கிறார். கருவிகள் தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கின்றன, எல்லாவற்றையும் முடிவு செய்கின்றன. நாம் கருவி என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஆயுதமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. எனவே ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிப்பிடுகிற கருவி என்பது எத்தன்மையது என்று எண்ணி பார்க்க வேண்டும். அவர் எடுத்துக்காட்டுக்காக அந்த வாழையும் வேலையும் சொன்னாரே தவிர, இன்றைக்கு நம் கைகளிலே இருக்கிற கைபேசி என்பது எத்தனை பெரிய கருவி என்பதை நாம் எண்ணி பார்க்கலாம். உலகத்திலேயே மிக முரணான ஒரு வியப்பான ஒரு கருவி இன்றைக்கு நம் கைகளிலே வந்து சேர்ந்திருக்கிறது. நான் அன்றைக்கு எண்ணி பார்த்தேன். ஒரு தொடர் வண்டியிலே வந்து கொண்டிருக்கிற போது 4 மணி நேரம் திருச்சியிலே ஏறி நான் சென்னை வரைக்கும் வருகிறேன். 4 மணி நேரமும் மக்கள் தான் உண்டு தன் தொலைபேசி உண்டு என்று இருக்கிறார்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று அல்ல, எல்லோரும் தான் உண்டு தன் கைபேசி உண்டு. யாரும் யாரோடும் பேசவில்லை. உலகத்தில் இருக்கிறவர்களோடெல்லாம் பயணித்துக் கொண்டிருக்கிற போதே உரையாட முடிகிறது. இந்த கைபேசியில் இருக்கிற மிகப்பெரிய முரண் என்று நான் எதை உணர்கிறேன், உலகத்தில் இருக்கிறவர்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறது, பக்கத்தில் இருக்கிறவர்களை பிரித்து விடுகிறது. பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கும் இவனுக்கும் தொடர்பு இல்லாமல் போகிறது. ஒரு மகிழுந்தில் 4 பேர் பயணம் செய்கிறோம், 4 பேரும் 4 பேரோடு பேசிக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் 4 பேரும் பேசவே இல்லை. எனவே கருவிகள் நம் வாழ்வை தீர்மானிக்கின்றன, உலகத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றன. ஆனால் அப்படி இல்லாமல் குறிப்பாக இந்தியாவிலும் சீனத்திலும் கூட மதத்தை கூடுதலாக நம்பியதால் மந்திரத்தால் மாங்காய் விழும் என்கிற நம்பிக்கை நமக்கு வந்துவிட்டால் பிறகு அந்த மாங்கொட்டையை ஊன்ற வேண்டும் என்கிற எண்ணம் வராது. அதுதான் மந்திரத்தாலேயே வந்து சேர்ந்து விடுமே, பிறகு ஏன் நாம் உழைக்க வேண்டும்? அறிவு, உழைப்பு, திட்டமிடுதல் இவைதான் உன்னை மேலேற்றும் என்பதை தாண்டி வழிபாடு போதுமானது என்கிற எண்ணம் வந்து விடுமானால் நாம் எப்படி சரிந்து போவோம் என்பதை அவர் சொல்லுகிறார்.